அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, இந்த நவீன யுகத்துல இப்படியான ஒரு விஷயம் வந்துடாதான்னு பல பேரும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice, நான் உங்கள் நேசன் நாகராசன். கண்டிப்பா இந்த காணொலி 20 நிமிஷத்தை கடந்தும் போகும். அதனால ஸ்கிப் பண்ணாம பொறுமையா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க. இந்த நவீன யுகத்துல நிறைய விஷயங்கள் டிஜிட்டலா மாறிடுச்சு. நாம் அதை ஒன்று ஒன்றா அக்செப்ட் பண்ணிட்டே இருக்கோம், அதுல பயன்பெற்றுட்டே இருக்கோம். அந்த வகையில நாம நிறைய பேரும் பெரிதா எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான் இந்த உள்ளாட்சி சார்ந்த விஷயங்கள், கிராமப்புறம் சார்ந்த விஷயங்கள். அது ஏன் இன்னும் டிஜிட்டல் பண்ணாமே இருக்கிறாங்க? இந்த டிஜிட்டல் பண்ணா நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்னு பல பேரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு விஷயம் தான் அப்ப பண்ணிருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு அமைப்பு மத்திய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இயங்கிட்டு இருக்கு. அந்த பஞ்சாயத்து ராஜின் கீழே தான் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாமே வருது. அப்படியான இந்த பஞ்சாயத்து ராஜ் வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளுடைய விவரங்களையும் தரவுகளையும் ஒரு ஆப்பா மாத்தி டிஜிட்டலா கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்போட பேரு இந்தியில மேரி பஞ்சாயத்துன்னு கொடுத்துருக்காங்க, தமிழ்ல என் ஊராட்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த காணொலி யார் யாருக்கெல்லாம் பெரிதும் பயன்படும் கேட்டீங்களா? கண்டிப்பா பொதுமக்களுக்கு அந்த ஊராட்சி சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பா பயன்படும். அது போக உள்ளாட்சி அமைப்புகள்ல போட்டியிட தயாரா இருக்கிறாங்க இல்லையா, தலைவர், அப்புறம் துணைத் தலைவர், வார்டு மெம்பர், கவுன்சிலர், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த தரவுகள் கண்டிப்பா உதவியா இருக்கும். ஏன்னா இதுல ஒரு ஒரு ஊராட்சியிலையும் எத்தனை ஓட்டர்ஸ் இருக்காங்க, அதுல ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனைன்னு சாதி வாரியான தரவுகளும் இதில் நம்ம எடுத்துக்க முடியுது. அப்படி இருக்கிற பட்சத்துல இது நிச்சயமா பஞ்சாயத்து தேர்தலில் நிக்கணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். அப்புறம் வெளிநாட்டுல வாழ்றவங்க, வெளி மாநிலத்துல வாழ்றவங்க, அவங்களாம் நம்மளோட பஞ்சாயத்துல என்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதாகட்டும். அப்புறம் பஞ்சாயத்துல வேலைகள் எடுத்து செய்வாங்க இல்லையா, கான்ட்ராக்ட் எடுத்து செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த காணொலி பயன்படும். அது போக பொதுமக்கள் பலருக்கும் பஞ்சாயத்து சார்ந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், என்னதான்ப்பா நடக்குது நம்ம ஊர்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காணொலி நிச்சயமா பயன்படும். அதனால திரும்பவும் சொல்லிக்கிறேன், காணொலியை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அப்பதான் இது மாதிரி பலருக்கும் தெரியாத இந்த செயலிகள், ஆப்ஸை பத்தி நாம அடுத்தடுத்த வீடியோ போட உதவியாகவும் ஊக்கமாகவும் இருக்கும். அதோட மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
உங்கள் ஃபோனில் கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மேரி பஞ்சாயத் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அது இருக்கு பாருங்கள், இந்த ஆப் வரும். நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணதால எனக்கு அன்இன்ஸ்டால் அண்ட் ஓப்பன் கேட்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு இன்ஸ்டால் மட்டும் தான் கேட்கும், அதனால் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க.
இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகிடும். இதில் எல்லா லாங்குவேஜ்லேயும் மாறி மாறி வந்துட்டு இருக்கும் என் ஊராட்சி அப்படின்னு சொல்லி. இதை நம்ம ஃபஸ்ட் டைம் ரெஜிஸ்டர் பண்ணும்போது மட்டும் உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வர மாதிரி இருக்கும். மொபைல் நம்பர் போடும்போதே உங்களுடைய பேர், டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டு மெயில் ஐடி முதற்கொண்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா பதிவு பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு ஓடிபி மாதிரி போட்டுட்டு வரா மாதிரி இருக்கும். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இப்போ நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். இப்போ உள்ளே போகிறோம் பாருங்கள். கிளிக் பண்ண உடனே இதில் நம்ம எந்த பஞ்சாயத்தில் இருக்கிறோம், உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம 2019லேருந்து 20 அப்படின்னு சொல்லி வரிசையாக 2025-26 வரைக்குமான தகவல்களை நம்ம இதில் பார்த்துக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் 2024-25 செலக்ட் பண்ணிக்கிட்டு இப்போ பின்கோடு வழியாகவும் பார்க்க முடியும், மாநிலம் வழியாகவும் நம்ம பார்க்க முடியும், பெயர் அப்படி மூலியமாக பார்க்க முடியும். இது எப்படின்னா தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்தை தகவல் வேணாலும் நம்ம எடுத்துக்க முடியும். அந்த மாநிலத்தில் இருக்கிற அந்த தாலுக்காவில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு வில்லேஜை நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். அது வில்லேஜாக இருந்தாலும் சரி, இல்லை நகரமாக இருந்தாலுமே சரி, நம்ம இதை தகவல்கள் எல்லாமே நம்ம எடுத்து பார்த்துக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பக்கத்தில் நான் இருக்கிற வில்லேஜை எடுத்து உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு காமிக்கிறேன். நான் 2025 போட்டேன், தமிழ்நாடு போட்டேன். ஏற்கனவே அதை செலக்ட் பண்ணி வச்சதுனால இப்போ நான் இருக்கிற பகுதியை ஒட்டி இருக்கிற தமிழ்நாடு திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அப்படின்னு போட்டு அந்த பஞ்சாயத்து உள்ள தகவல் நான் எடுக்கிறேன். அப்படி எடுத்து இதில் என் பஞ்சாயத்தை அமைத்தேன் அப்படின்னு சொல்லி அதை கிளிக் பண்ணிட்டேன்னா இப்போ இதில் இருக்கிற எல்லா தகவலும் எடுத்துக்கிச்சு. மேலே பாருங்கள், கிராம பஞ்சாயத்து சோழாவரம் போட்டு எல்ஜிடி கோடு, ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கும் ஒரு கோடு இருக்கும். அந்த கோடு முத கொண்டு இதில் காமிச்சிருச்சு. தேவைன்னா நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். கீழே பாருங்கள், அந்த க்ரீன் கலர் சிம்பிளில் ஹோம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ரோடு மாதிரி போட்டு ஒரு ப்ளஸ் இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே போனீங்கன்னா வளர்ச்சி திட்டங்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிக்கலாம். நம்ம முதல்ல ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். ஹோமில் போகிறோம், போயிட்டு அபவுட் my panchayat இதை கிளிக் பண்ணுறோம். இதில் வந்து எல்லா லாங்குவேஜும் இருக்குது. இது சைடில் கிளிக் பண்ணிங்கன்னா லாங்குவேஜ் எல்லாம் வருது பாருங்கள். நான் அதில் தமிழ் கொடுத்துருக்கேன். ஆனாலுமே பெரும்பாலான விஷயங்கள் வந்து இங்கிலீஷில் தான் இருக்குது. நமக்கு இந்த பிடித்த மெனு விருப்பங்கள் அந்த மாதிரி ஒரு சிலது மட்டும்தான் தமிழில் டிஸ்பிளே ஆகுது. அந்த மாற்றம், சேஞ்ச் இருக்கிறத மாற்றம், அந்த மாதிரி. முதல்ல லாங்குவேஜ் பார்த்துட்டோம். அடுத்து பக்கத்தில் இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டனை இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இதில் தற்போது தகவல் எதுவும் இல்லைன்னு வருது இல்லையா, இதில் தகவல் வரும். அது எப்படி வரும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அபவுட் my panchayat அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா பஞ்சாயத்தினுடைய ப்ரொஃபைலு, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த நிர்வாகிகள் யார் யார் இருக்காங்க, அப்புறம் பஞ்சாயத்தில் கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, அந்த கமிட்டியோட டீட்டெயிலு, எவ்வளோ எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, பஞ்சாயத்தோட அசட்ஸ் என்னென்ன இருக்குது, அது சார்ந்த தகவல், அப்புறம் பஞ்சாயத்தோட டெவலப்மெண்ட்டு, ஆடிட் ரிப்போர்ட்டு, இப்போ நம்ம பஞ்சாயத்தில் என்ன மாதிரியான வெதர் இருக்குது, வானிலை இருக்குது அப்படின்ற அந்த தகவல், அப்புறம் கிரவுண்ட் வாட்டர் கண்டிஷன் அது எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த தகவல் எல்லாமே இதில் கொடுத்துட்றாங்க. இப்போ பஞ்சாயத்து ப்ரொஃபைல் கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் மக்கள் தொகை விவரங்கள், பஞ்சாயத்து உள்கட்டமைப்புன்னு வருது பாருங்கள். இந்த சோழாவரம் பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் 9397 வாக்காளர்கள் இருக்காங்க மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும். இதில் கூடுதல் மக்கள் தொகை விவரங்கள் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த மக்கள் தொகை விவரங்கள் குறிப்பு அப்படி கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணால் பாருங்கள், இதில் ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேருன்னு பிரித்து காமிச்சிருக்கு பாருங்கள். அது போக என்னென்ன ஜாதிய பிரிவில் ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பிரித்து காமிச்சிருக்கு. சரிங்களா? அப்படியே பேக் போகிறோம். பஞ்சாயத்தினுடைய உள்கட்டமைப்பு அதை கிளிக் பண்ணுறோம். இதில் என்னென்னலாம் இருக்குது, லைப்ரரி இருக்குது, பஞ்சாயத்து பவன் இருக்குது, கம்ப்யூட்டர்ஸு, லேப்டாப்ஸு, அந்த மாதிரி அந்த தகவல் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அப்படியே பேக் போகிறோம். இதில் what is the new, இதெல்லாம் வந்து இந்த அட்டல் ஜால் பஞ்சாயத்து அப்படின்னு போட்டிருப்பாங்க. லிஸ்ட் ஆஃப் அட்டல் ஜால் பஞ்சாயத்து, இது வந்து புதுசாக இருக்கான். அதே மாதிரி வெதர் இருக்கிற அப்டேட்ஸ் வந்து புதுசாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எக்கச்சக்கமாக இருக்குங்க இது. உண்மையிலே இது ஒரு தகவல் களஞ்சியம் தான். இதில் பாருங்கள், நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுல அந்த ரோடு மாதிரி இருக்குல்ல, அது ப்ளஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வளர்ச்சி திட்டங்கள். இப்போது என் தெருவில் ரோடு போடல, ஆனால் இன்னொரு தெருவில் ரோடு போட்டிருக்காங்க, எனக்கு ஸ்ட்ரீட் லைட் எரியலை, எனக்கு தண்ணி பிரச்சனை இருக்குது அப்படின்னு நிறைய குறைபாடுகள் மக்களுக்கு ஒரு ஒருத்தருக்காக இருக்கும். அதை நம்ம வந்து போய் அங்கே பஞ்சாயத்தில் நம்ம தகவல் சொன்னாலும் பெரும்பாலான பஞ்சாயத்தில் அதை உடனே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு சில பஞ்சாயத்தில் மட்டும் இந்த சொன்னாலும் செய்யறதில்லை அப்படின்ற ஒரு குளறுபடி இருக்குது. இதில் வளர்ச்சி வேலை அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுறேன். இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கிறது எதுவும் இல்லை. ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி அமைப்புகளோட பதவியெல்லாம் காலியாக இருக்குது. எலெக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட பதவி காலம் முடிஞ்சிச்சு. அதனால் இப்போ எதுவும் நடந்து கொண்டு இருக்க விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் நடந்து முடிக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது பாருங்கள், இப்போ நான் சொன்ன பஞ்சாயத்தில் வாட்டர் சப்ளை, இந்த பாருங்கள், வாட்டர் சப்ளை டு வில்லேஜ் அப்படி போட்டிருக்குங்களா. இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு எவ்வளோ வந்து மதிப்பீடு இருக்குது, ஆனால் எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லி வரிசையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். Water supply, ட்ரைனேஜ் அந்த கழிவு நீர் வெளியேறதுக்கான விஷயம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ரோடு அப்படின்னு சொல்லி ரோடு போடுறதுக்கு எவ்வளோ மதிப்பீடு, எவ்வளோ செலவாயிருக்கு. பெரும்பாலும் இதில் குறிப்பிட்ட மதிப்பீடை விட கம்மியாக தான் செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதையும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இருந்துச்சுங்களா? சரி, இப்போ இந்த இதில் நம்ம இந்த இடத்துல ரோடு போட்டாங்க, நம்ம பார்த்துட்டோம். இந்த ரோடை எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா இந்த சைடில் இருக்கு பாருங்கள் பட்டனு, ஐ பட்டன் மாதிரி இருக்கு இல்லைங்களா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா தகவல் மொத்தம் வந்துச்சு பாருங்கள். என்ன ஸ்டேஜில் இருக்குது, கம்ப்ளீஷன் ஆயிடுச்சா, என்ன எவ்வளோ இது மொத்தம் வந்துச்சுங்களா? இதில் அதே மாதிரி இந்த அமௌண்ட்டு இதை கிளிக் பண்ணோன்னா அமௌண்ட்டு, அந்த வேலை செஞ்சாங்க இல்லைங்களா ரோடு, அது யார் யார் மூலயமா பணம் போயிருக்கு, அதுக்கு யார் யார் கையெழுத்து போட்டிருக்காங்க, எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிருக்கு அப்படின்னு சொல்லி மொத்த தகவல் வருது பாருங்கள். வந்துச்சுங்களா? இதில் பாருங்கள், எந்தெந்த தெருவு, அதாவது எந்தெந்த பகுதியில் எந்தெந்த இடத்துல ரோடு போட்டிருக்காங்க அப்படின்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? இதுலேயே அடுத்த மறுபடியும் ஐ பட்டனுக்கே போவோம். இதில் இந்த இடத்த ஃபோட்டோஸ் இருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்தினுடைய ஃபோட்டோஸ் வந்து ரிலீவ் காமிக்குது. இது எனக்கு ஓப்பன் ஆகல. அதே மாதிரி மேப்பு, இந்த மேப் இருக்கு சிம்பிள் கிளிக் பண்ணிங்கன்னா கரெக்டாக எந்த இடத்துல அந்த வேலை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத கொண்டு போய் காமிச்சது மேப் மூலிமா. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம கிராமத்தில் நடக்கிற வளர்ச்சி திட்டங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. அடுத்து பாருங்கள், இந்த பஞ்சாயத்தில் பேட்ரி ஆப்ரேட்டர் வெஹிக்கல் எத்தனை இருக்குது அப்படின்னு காட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இ வெஹிக்கிள் சொல்கிறோம் இல்லையா, சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரியான வண்டி இந்த பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் 2 வண்டி இருக்குது. அப்புறம் போர்வெல் வந்து ஒரு 5 போர்வெல் இருக்குது. சைடில் இருக்கு பாருங்கள், இந்த தகவல் ரொம்ப முக்கியமான தகவல். அதோட எவ்வளோ மதிப்பீடு பண்ணியிருக்காங்க, அதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்றத ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நமக்கு ஏதாவது விமர்சனம் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த விமர்சனம் எழுதுன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நம்ம எழுதிக்கலாம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த பஞ்சாயத்து ராஜ் அவங்க தான் வந்து இந்த ஆப்பே டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம விமர்சனங்கள் எழுதும் போதோ இல்லை கம்ப்ளைண்ட்ஸ் ஏதோ கொடுக்கும்போதோ நேராக சம்மந்தப்பட்ட துறைக்கே போய் அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ இதில் பாருங்கள், ஐ பட்டன் இருக்குது, அமௌண்ட் இருக்குது, ஃபோட்டோஸ் இருக்குது, மேப் இருக்குது. ஸோ இது எந்தெந்த இடத்துல இந்த போர்வெல் இருக்குது அப்படின்றத நம்ம இதில் தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா டாய்லெட்ஸு, சானிடைசர்ஸு, அப்புறம் இந்த ஓவர் ஹெட் டேங்க் இருக்கும் இல்லைங்களா, பஞ்சாயத்துலலாம் ஓவர் ஹெட் டேங்க் இருக்கும். அந்த டேங்க்லாம் எங்கெங்கே இருக்குது, அதுக்கான செலவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத அது சார்ந்த விஷயங்கள் இருக்குது.
ரோடு பாருங்கள், என்ன ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ரோடு, அப்புறம் வந்து street lights, water supply pipe line, அப்புறம் டேப் கனெக்ஷன்ஸு, வேஸ்ட்டு அந்த கலெக்ஷன் பண்ணுறது.
இந்த பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ விஷயங்கள் இவங்க ஆட்சி காலத்தில் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் இதில் காமிச்சிருக்கு.
பக்கத்தில் இந்த பட்டன் இது கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிற blood bank, hospital, toilets, parking, school, அப்புறம் அங்கன்வாடி, பால்வாடின்னு சொல்லுவோம் இல்லையா அது, அப்புறம் பக்கத்தில் இருக்கிற இ சேவை மையங்கள். நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இ சேவை மையங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லி காமன் சர்வீஸ் சென்டரை கிளிக் பண்ணிங்கன்னா காமிக்கும். அப்புறம் ATMs, police station, bank, petrol pump, அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு, இது எல்லாமே நம்ம கிளிக் பண்ணோன்னா நம்ம பக்கத்தில் என்னென்ன இருக்கோ அது வரிசையாக நம்மளுக்கு காமிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து இந்த லவ் பட்டன் இது கிளிக் பண்ணோன்னா இதில் ஒரு சில பேருக்கு வந்து பஞ்சாயத்தில் வேலை செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்கான பேமெண்ட்டு போய் சேர்ந்துருக்காது. அந்த தகவலாம் இதில் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் பேமெண்ட்டு போய் சேர்ந்துச்சுன்னு ஒரு தனிநபர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இதில் தெரிஞ்சுக்கலாம். இதில் பாருங்கள், பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் பிளான் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். என்னென்ன விஷயங்கள்லாம் ஷெட்யூல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக இதில் காட்டும். அதுக்கப்புறம் பஞ்சாயத்தில் இ பேமெண்ட் ஆர்டர்ஸ் என்னென்னலாம் போயிருக்கு, என்னென்னலாம் இப்போது ரெஜிஸ்டர் கொடுத்துருக்காங்க. இப்போது தலைவர் கிடையாது இல்லையா, ஸோ பஞ்சாயத்து செயலாளர் மூலிமா தான் இப்போது பஞ்சாயத்து வந்து நடக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க என்னென்ன மாதிரியான ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க, அது ரெடி ஆயிடுச்சா இல்லையா, எது எதெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது, எது எதெல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. ஒரு வேலை முடிச்சிருப்பாங்க, அதுக்கு பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தது பேமெண்ட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு போய் சேர்ந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். இப்போது டெண்டர்லாம் எடுத்திருப்பாங்க, அவங்க எல்லாமே அவங்களுக்கு பேமெண்ட் என்ன ஆச்சுன்னு சொல்லி போய் பஞ்சாயத்தில் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், ரிஜெக்ட் பண்ண பேமெண்ட் ஆர்டர்ஸ் மட்டும் இவ்வளோ இருக்குது. இதெல்லாம் இப்போது ரீசெண்டாக மே 14, 2025. அதே போல் சக்ஸஸ்ஃபுல்லி பெய்டு 2025இல் 24 25 இல்லையா? இதில் பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லி பெய்டில் என்னென்ன அமௌண்ட்லாம் பெய்டாக இருக்குது அப்படிங்கிறது காமிச்சிச்சு பாருங்கள்.
அப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதுலேயே இந்த பேஜில் ட்ராக் பேமெண்ட் ஸ்டேட்டஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த ஏஜென்சி, வெண்டாரு அவங்க சார்ந்தது, அப்புறம் ரெசிடென்ஷியல் நம்ம இப்போ பொதுமக்கள் கூட அவங்களுக்கு ஏதாவது பேமெண்ட் வர வேண்டியிருக்கு அப்படின்னா நம்ம அதை பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஃபண்டு. இப்போ பஞ்சாயத்தில் வந்து என்னென்ன ஃபண்டெல்லாம் ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, பஞ்சாயத்தில் என்னென்ன வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க, அதுக்கு என்னென்ன ஃபண்டெல்லாம் ரிசீவ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட்டு தேவையான நிதி எவ்வளோ இருக்குது, அதில் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, இன்னும் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் காமிக்கும். அப்படியே அதுக்குள்ளேயே திரும்ப போனீங்கன்னா இன்கம் எக்ஸ்பெண்டிச்சர் என்னென்ன விஷயங்களுக்கு அவங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்லி இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ கொடுத்துருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளோ கொடுத்துருக்கு, அவங்களோட திட்டப்பணிகள் சார்ந்து என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இது கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா திரும்பவும் பஞ்சாயத்தினுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் ரொம்ப முக்கிய மக்களே. இது வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரமாக யாருமே அணுகிட முடியாது. இந்த பஞ்சாயத்தினுடைய நிதி நிர்வாகம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, இந்த தகவல் எல்லாமே இந்த ஆப்பில் கொடுத்துருக்கிறது தான். அந்த பஞ்சாயத்துக்கு எந்தெந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, அதனுடைய இருப்பு தொகை எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த தகவலால் கொடுத்துருக்காங்க பாருங்க. தெரியுதுங்களா? இந்த சமநிலை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா அப்படின்னா, அதாவது ஏற்கனவே இருந்த அமௌண்ட்டை அப்படியே வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அது பொருள். தெரியுதுங்களா? எந்தெந்த பேங்க்கு எந்தெந்த ஏரியாவில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சூப்பரான ஒரு விஷயம். இப்போது இவ்வளோலாம் பார்த்துட்டோம் இருக்கோம். நம்ம இந்த ரோடு சார்ந்ததோ இல்லை தெருவிளக்கு சார்ந்ததோ இல்லை குப்பைத்தொட்டி சார்ந்ததோ ஒரு விஷயம் வந்து நம்ம கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கணும். அதை கொடுக்கறதுக்கு இந்த ஆப்பில் வழி இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு வழி இல்லாமையா? இங்கே பாருங்க, ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட், நம்ம கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ண பாருங்கள், எது சார்ந்த கம்ப்ளைண்ட்டுன்னு கேட்குது. அதாவது அனிமல் ஏதாவது இறந்துருக்கு அதுவா, இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி இல்லை, ஒரு பில்டிங் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க பஞ்சாயத்து சார்பாக, ஆனால் அது குவாலிட்டியாக இல்லை, அதை பற்றி நான் வந்து ஒரு பிரச்சனை வந்து ரேஸ் பண்ணுறேன், அது எனக்கு அதில் ஒரு சந்தேகம் இருக்குன்னா அதை பதிவு பண்ணுறது. சுத்தமாக இல்லை, ஏரியா வந்து தூய்மையாக இல்லை அப்படின்னா அதுக்கு, ஸ்ட்ரீட் லைட் எரியலை, வாட்டர் சப்ளை ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி எண்ணற்ற விஷயங்களை அவங்களே கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் அதில் பண்ண வேண்டியது என்ன? உதாரணத்துக்கு ஏரியா சுத்தமாக இல்லை, இல்லை தெருவிளக்கு எரியலை, நான் ஒரு தெருவிளக்கு எரியலைன்றதை போடுறேன், ஸ்ட்ரீட் லைட்டு போட்டுட்டா அதில் என்ன கேட்குதுன்னா புகார் விவரங்கள் என்னென்ன விஷயம், இப்போ எந்த தெருவில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் எரியலை அதை அதில் மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ரீட் லைட்டோட ஃபோட்டோஸை ஃபோட்டோஸ் இங்கே வந்து நம்ம அப்லோட் பண்ணிவிட்டு, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சம்மந்தப்பட்ட இடம், இப்போ நான் இருக்கிற இடத்துல லொக்கேஷன் காட்டுது. இப்போ நீங்கள் ஸ்ட்ரீட் லைட் இருக்கிற இடத்துலையே போயிட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த லொக்கேஷன் மேப் எடுத்துக்கும். ஆட்டோமேட்டிக்காக அந்த மேப்பே நமக்கு அந்த இடத்த வந்து அவங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். இதை நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா, இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பஞ்சாயத்து ராஜுக்கு போயிட்டு அவங்க சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணி இந்த வேலையை பண்ண சொல்லுவாங்க. இதுக்கு அதிகபட்சமாக டைம் ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி இதில் கொடுக்கல. இருக்கலாம், ஒரு வேளை ஒரு வாரம், 10 நாள், 15 நாள் அந்த மாதிரி ஏதாவது டைம் பீரியட் இருக்கலாம். ஆனால் இதில் அந்த மாதிரி டைம் பீரியட் மாதிரி எதுவும் கொடுக்கல. சரிங்களா? ஒரு புகார் கொடுத்துருக்கோம். இது வந்து செஞ்சிட்டாங்களா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒன்றுமே இல்லை, அப்படியே ஹோம் பேஜுக்கு வாங்க. மேலே பாருங்கள், இந்த பெல் பட்டன் மாதிரி இதில் நோட்டிஃபிகேஷன் காமிச்சிடும். இது கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அந்த தகவல் என்ன, அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டாங்களா இல்லையா, அதுக்கு என்ன வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இதில் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். சூப்பரான ஒரு அப்டேட் இல்லைங்களா? நம்ம எங்கே இருந்தாலும் சரி, நம்ம சொந்த ஊரில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வேலை நிமித்தம் வேற ஒரு மாநிலத்துக்கு கூட போயிருக்கலாம். ஆனால் நம்ம ஊரில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, நம்ம ஊரில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது, நம்ம ஊரில் வந்து நம்ம எதெல்லாம் ரிசால்வ் பண்ண முடியும், என்னென்ன புது புது திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான புது புது விஷயங்களை செய்கிறாங்க, எவ்வளோ மேன் பவர் இருக்குது அப்படிங்கிற தகவலை உட்கார்ந்த இடத்துலேருந்தே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு அருமையான ஆப் தான் இது. இது எல்லாம் பார்த்துட்டோமா? இப்போ ஒரு பயனுள்ள தகவல் இருக்குது பாருங்கள். இதில் கீழே SOS button இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் இருக்க hospital, ambulance, police station, fire station, அப்புறம் உமன் ஹெல்ப், இது எல்லாமே இங்கே சிங்கிள் கிளிக்கில் உங்களுக்கு தகவல் போய் சேர்ந்துடும். ஸோ இப்படி வர ஒரு விஷயமும் இந்த ஆப்பில் இருக்குது. நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் நம்பர் எடுக்கணும், ஆம்புலன்ஸ் நம்பர் எடுக்கணும், இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுக்கணும் அப்படின்னு எந்த விஷயமும் இல்லை. உள்ளே போய் SOS மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அப்படியே வந்துடும். நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு அது தகவலாக போய் சேர்ந்துடும். இன்னும் இதில் நிறைய டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் டெவலப்மெண்ட் பண்ண பண்ண இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஆப்பை வந்து ஒரு 2-3 நாளாக நான் வந்து பார்த்து எனக்கு அதில் பிடிச்ச ஒரு சில விஷயங்களை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்து உங்களுக்கு என்ன விஷயம் இதில் பிடிச்சிருக்கு, என்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பெற என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. குறிப்பாக இந்த பஞ்சாயத்து எலெக்ஷனில் நாமினேட் பண்ண போகிறவங்க இல்லை இந்த பஞ்சாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அமுச்சு விட்டிங்கன்னா எவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க, எப்படி அவங்கள அணுகணும் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.